Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தின் முதல் பகுதி. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். பிதாவின் அன்பு நம் மீது எப்படி என்று பார்க்கலாம். இதே அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததினால் அன்பு இன்னதென்று விளக்கினார். யாரால் இப்படி ஒரு அன்பை கொடுக்க முடியும்? நம் ஊரில் ஒரு செல்வ சீமானை நினையுங்கள். அவர் ஏதாவது ஒரு நாள் இவர் என் வாரிசு என்று உங்களை சொல்லுவாரா? ஆனால் நம் தேவன் சொல்லுகிறார். வேதம் இன்னும் நல்லவனுக்கு மரிக்கிறது ஒருவனுக்கு அரிதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் நம் சார்பில் நம் பாவத்தின் தண்டனை ஏற்று அதுவும் மரிப்பது எப்படி ஆகும்? ஆனால் கிறிஸ்து இயேசு நமக்காய் ஏற்று நிறைவேற்றினார். இது விசேஷித்தமானது. விலக்கிரயம் கொடுத்து ஒருவர் ஒரு நபரை வாங்குவாரானால் அவருக்கு நாம் அடிமை. வாழ்நாளெல்லாம் அவருக்கு கீழ்ப்படிந்து தாழ்ந்து இருக்க வேண்டும். மரிப்பதே அரிதாய் இருக்கும் பொழுது மரித்ததினால் நம்மை தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றினார் பிதா. நம் தாய் தகப்பன் நமக்காய் செய்யலாம். மூன்றாவது நபர் நம் மீது கரிசனை வைப்பது அரிது. ஆனால் பிதாவும் அவருடைய குமாரன் கிறிஸ்து இயேசுவும் நம் மீது இற இணங்கி தம் பிள்ளையாய் மாற்றி அந்த அன்பை விளங்க பண்ணினார். நாம் பாத்திரவான்களாய் இல்லாத பொழுது. எனவே அந்த அன்பை மறவாமல் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்தை விட்டிறங்காமல் காத்து நாம் நடப்போம். ஆமேன், ஆமேன்.